ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளிச் செய்த தயா சதகம் 66வது ஸ்லோகம். त्वया दृष्टः तुष्टिं भजति परमेष्ठी निजपदे वहन् मूर्तिः अष्टौ विहरति मृडानी परिवृढः बिभर्ति स्वराज्यं वृषशिखरि शृङ्गारि करुणे सुनासीरः देवासुर समरनासीर सुभटः त्वयि दृष्टः तुष्टिं भजति परमेष्टि निजपदे वहन्मूर्तिः अष्टौ विहरति मृडानी परिवृढः बिभर्ति स्वराज्यं वृषशिखरि शृङ्गारि करुणे सुनासीरः தேவாசுரசமர நாசீர சுபட்டா. அர்த்தம் எப்படி இருக்கு சொல்கிறார். விருஷ சிகரி ஸ்ருங்காரி கருணை அப்படின்னு தயையை ரொம்ப அழகாக கூப்பிடுறார். திருவேங்கடமலைக்கு ஆபரணமாக இருக்கிற சீனிவாச பெருமானின் தயையே கருணேன்னு தான் கூப்பிடுறார். சீனிவாச பெருமாளை காணுவாங்க. எப்படி இருக்கார்? விருஷ சிகரி சிருங்காரி, அதாவது ரிஷபாத்ரி என்கிற அந்த மலைக்கு அழகு சேர்க்கின்ற கருணையே நாம் சீனிவாசனின் கருணையன்னு சேர்த்துக்கிறோம். பரமேட்டி மிகுந்த உயரத்தில் உள்ள பிரம்மன் துவயா திருஷ்டா உமது பார்வையால் உமது கட்டாட்சம் பெற்ற நிஜபதே தன்னுடைய இருப்பிடத்தில் துஷ்டிம் பஜதி மகிழ்வுடன் இருக்கிறான். உன்னுடைய பார்வையை பெற்ற மிருடானி பரிவிடா, மிருடானின்னு பார்வதிக்கு பேர், பரிவிடானா பார்வதியினுடைய லார்டு கணவன், பார்வதியின் நாயகனான சிவன் வகன் மூர்த்தி அஷ்டௌ எட்டு மூர்த்திகளுடன், எட்டு மூர்த்தின்னு ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்கான். அந்த மூர்த்திகளுடன் அவன் விகரத்தி சுகமாக இருக்கிறான். உமது பார்வையை பெற்றவனும் தேவாசுர சமர நாசீர சுபட்டா, தேவாசுர யுத்தத்தில், தேவாசுரன் புரியுது உங்களுக்கு, தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடந்த அந்த சமர சண்டையில் நாசீர சுபடகா, நாசீரனா முன்னின்று நடத்திய மிகச்சிறந்த வீரன், சுபடகானா ஒரு பெரிய போராளி, வாரியர். அந்த வாரியரான சுனாசீராக இந்திரன் ஸ்வராஜ்யம் பிபர்த்தி தன்னுடைய தேவலோகத்தை ஆள்கிறான், தன்னுடைய தேவலோகத்தை உடையவனாக இருக்கிறான். இப்போ வந்து என்ன தெரியுது உங்களுக்கு? பிரம்மா, சிவன், இந்திரன் இவர்கள் மூவரும் இந்த தயாதேவியின் கட்டாட்சத்தால் அவரவர்களுக்கு எது வேண்டுமோ அதெல்லாம் கிடைக்கப்பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற அர்த்தம் தான் உங்களுக்கு சொல்கிறாருன்னு புரியுது. ஸோ மொத்த ஸ்லோகத்தையும் அர்த்தத்தையும் ஒரு தூரம் பார்த்துடலாம். திருவேங்கடமாமலைக்கு ஆபரணமாக உள்ள ஸ்ரீனிவாசனின் தயாதேவியே, மிக உயர்ந்த இடத்தில் உள்ள பிரம்மன் உமது பார்வையால் கட்டாட்சம் பெற்ற தன்னுடைய இருப்பிடத்தில் மகிழ்வுடன் இருக்கிறான். உம்முடைய பார்வையை பெற்ற பார்வதியின் நாயகனான சிவன் 8 மூர்த்திகளுடன் சுகமாக உள்ளான். உமது கட்டாட்சம் பெற்ற தேவ அசுரர்களின் யுத்தத்தில் வென்றவனான இந்திரன் சுனாசீரா ஸ்வராஜ்யம் பிபர்த்தி தன்னுடைய தேவலோகத்தை உடையவனாக இருக்கிறான். பிபர்த்தினா தாங்குகிறான்னு அர்த்தம், ஆள்கிறான்னு அர்த்தம். நம்ம அப்படி ஸ்வராஜ்யம் தன்னுடைய இந்திரலோகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறான். இதுதான் இந்த ஸ்லோகம். அதாவது தயாதேவியின் கட்டாட்சத்தினால நமக்கு என்னென்னலாம் வேணுமோ அதெல்லாம் கிடைச்சுன்னு கூட புரிஞ்சுக்கலாம். ஸ்லோகம் எப்படி இருக்குது? துவயா திருஷ்டா துஷ்டிம் பஜதி பரமேஷ்டி நிஜபதே வகன் மூர்த்தி அஷ்டௌ விஹரதி மிருடானி பரிவ்ருடः பிபர்த்தி ஸ்வராஜ்யம் விஷசிகரி ஸ்ருங்காரி கருணே சுரநாசீரா தேவாசுரசமர நாசீர சுபட்டா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.